வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்தியன் Bank இல் நானூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு ஒரு deposit scheme இருந்தது. அது ஸ்பெஷல் deposit scheme. எல்லா ஸ்கீமும் இல்லை, எல்லா டெபாசிட்டும் விட அந்த நானூற்றி நாற்பத்தி நாலு நாள் போட்டிங்கன்னா அதில் தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகம். எல்லா deposit, எந்த deposit இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் விட இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு நாள் போடுற டெபாசிட்டுக்கு தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகம், வட்டி அதிகம். ஸோ அந்த ஸ்கீம் வந்து இந்த முப்பத் முப்பது ஒம்பது இருபத்தஞ்சி வரலும் இருந்தது. இந்த போன மாதம் வரலும் இருந்தது. அப்போட அந்த முப்பத் முப்பது ஒம்பதோட அது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த ஸ்கீமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, Bank என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி இந்த டைமை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தஞ்சி வரலும் அந்த ஸ்கீம் வச்சுக்கலாம்னு சொல்லி டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம் இன்னும் அலைவாக இருக்குது. நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா நாலு நாளுக்கு deposit பண்ணுற ஸ்கீம் இன்னும் அலைவாக இருக்குது. அது எது வரலும் இருக்குன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தஞ்சி வரலும் இருக்கும். ஏன் இதை மறுபடியும் சொல்கிறேன்னா, அதில் தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம். எல்லா deposit, எந்த deposit எடுத்தாலும் சரி, இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு போடுற deposit தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ நீங்கள் சப்போஸ் இந்தியன் Bank இல் deposit பண்ணுறதா இருந்தால், எஃப்டிஓ எம்எம்டிஓ ஏதோ நீங்கள் deposit பண்ணுறதா இருந்தால் இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்ற ஸ்கீமை, deposit ஸ்கீமை செலக்ட் பண்ணுங்கள். மற்ற எதையும் செலக்ட் பண்ணாது. ஏன்னா மற்ற அந்த எல்லாத்துலேயும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி, இது மட்டும்தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகம். ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராச்சும் deposit போடுறதுனா அந்த நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள், ஏன்னா அவங்களும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.